ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். ஆடி மாதம்னு எடுத்துட்டாலே நம்மளுக்கு தேங்காய் தாங்க ரொம்ப ஸ்பெஷலு. தேங்காயில் தேங்காய் தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஆடி மாதத்தில் நிறைய ஐட்டங்கள் வந்து செய்வாங்க. காரணம், சூட்டை கிளப்பி விட்டு வயிறெல்லாம் புண்ணாயிருங்க. நோய் சக்தி அதிகமாக இருக்குதுங்க தேங்காயில். அதனால் அந்த தேங்காயை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம அந்த தேங்காயை வச்சு நம்ம தேங்காய் பருப்பி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் இந்த சைஸ் தேங்காய் வந்து ஒரு மூணு தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை வச்சு நம்ம இப்போ எப்படி தேங்காய் பருப்பி எவ்வளோ அளவில் என்னென்ன போட்டு செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. பாருங்கள், நான் இப்போ மூணு தேங்காய்க்கு நான் அரை கிலோ சர்க்கரை சேர்த்திக்கிறேங்க. இது ஒரு கிலோ பாக்கெட்டுங்க. இதில் இருக்கிற பாதி சர்க்கரையை அரை கிலோ அளவுக்கு நான் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த சங்க சர்க்கரை வந்து முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துனா போதுங்க. இந்த ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துனாலே அளவாக இருக்குங்க. நம்மளுக்கு சூடாகிறப்ப கரைஞ்சிருங்க. வந்து அடுப்பை பற்ற வச்சு வச்சுக்கலாங்க. சூடாகட்டுங்க. அது சூடாகி கரைஞ்சி வந்துருங்க. அதுவே அடிக்கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க அதை செய்யறதுக்கு. இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க. அடி பிடிச்சா கலர் மாறிடுங்க தேங்காய் பருப்பி. பாருங்க, ஒரு நிமிஷத்தில் சூடே ஆகலைங்கன்னா அதுக்குள்ளேயே நம்ம தண்ணி எல்லா இடத்துல பரவி சர்க்கரை எல்லா இடத்துக்கும் தண்ணி போயிடுச்சுங்க. இப்போ சூடேறி சர்க்கரை ஓரளவுக்கு கரையிட்டுங்க. பாருங்க, ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு சர்க்கரை பாதி அளவு கரைஞ்சிருச்சுங்க. பாருங்க, நல்லா சர்க்கரை கரைஞ்சி நம்மளுக்கு நுர கட்டி கொதிச்சு வருதுங்க. இப்போ இதுக்கு எந்த பதமும் பார்க்க வேண்டியது இல்லைங்க. சர்க்கரை கரைஞ்சாலே ஒரு கம்பி பதத்தில் தாங்க இது இருக்கும். பாருங்க, சொட்டு சொட்டாக விழுகிறப்ப ஒரு கம்பி மாதிரி இழுத்துட்டு வருங்க. பாருங்க, இது எடுத்து ஊற்றுறப்ப பாருங்க கொஞ்சமாக கம்பி மாதிரி இழுத்துட்டு வருங்க. இந்த பதம் இருந்தாலே போதுங்க. தண்ணி கரெக்டாக ஊற்றினோம்னா கரெக்டாக இதே பதத்தில் தாங்க இருக்குது நம்மளுக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இப்போ தேங்காயை போட்டுக்கலாங்க. துருவி வச்ச தேங்காயை. தேங்காய் வந்து துருவுறப்ப அந்த கருப்பு பகுதி இல்லாமல் வெள்ளையாக பார்த்து துருவி எடுத்துக்கோங்க. அது கருப்பு பகுதியோடு சேர்த்து எடுத்தோம்னா பார்க்குறக்கு கொஞ்சம் நம்மளுக்கு பளிச்சுன்னு வெள்ளையாக தெரியாதுங்க. அங்கங்கே கருப்பு கருப்பாக திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. இதை சேர்த்து இப்போ நம்ம கலந்துட்டுக்கலாங்க. இந்த பாலெல்லாம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு சுண்டி வரணுங்க. கலந்து விட்டோம்னா கொஞ்சம் சூடாகி கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, சூடானதும் அதில் இருக்கிற பால்லாம் மறுபடியும் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்க.
நம்ம இது இப்படியே அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கலாண்ணா. ஏன்னா இதில் நெய்யோ நம்ம எண்ணெயோ எதுவுமே சேர்த்துலைங்க, தேங்காயும் சர்க்கரை மட்டும்தாங்க. அதனால் நம்ம அடி பிடிக்காமல் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா சிகப்பு கலரில் அடி பிடிச்சிருங்க. சீக்கிரமாக ரெடி ஆயிருங்க. தண்ணி மட்டும் கொஞ்சம் வத்துனா போதுங்க, டக்குன்னு ரெடி ஆயிருங்க. பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்துட்டதுமே தண்ணி பூரா நம்ம அந்த தேங்காயிலேருந்து வந்த பால் தண்ணி பூரா வத்திடுச்சுங்க. இனிமே தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கலந்து விடணுங்க, அடி பிடிக்காம. தொடர்ந்து விடாமல் கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுட்டு அடுப்பை கலந்துவிட்டே இருக்கலாங்க. பாருங்க, திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்மளுக்கு இந்த பதத்துக்கு வந்துருச்சுங்க. இன்னொரு ரெண்டு நிமிஷம் கிளறுனா போதுங்க, நம்மளுக்கு பருப்பி ரெடி ஆயிருங்க. ரொம்ப ஈஸி தாங்க. புதுசாக பழகிறவங்கெல்லாம் ஐயோ அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு செய்ய தெரியாது, வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இல்லைங்க, இவ்வளோதாங்க. இந்த ஸ்டே இந்த ஸ்டேஜில் தாங்க கலர் அடிப்பிடிச்சி சிகப்பாக மாறக்கு பார்க்குங்க. இப்போ தான் நம்ம விடாமல் கலந்து விட்டே இருக்கணுங்க. ரொம்ப சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மீடியமாக, மீடியத்தை விட கொஞ்சம் கம்மியாக கூட வச்சுக்கலாங்க, உங்கள் அடுப்பு எரியறதை பொறுத்து. பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்குதுங்க. நம்ம இப்போ இந்த மைசூர் பாக்கு தட்டில் நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ பாத்திரத்தில் ஒட்டாமல் நம்மளுக்கு அல்வா வந்த மாதிரி பாருங்கள் எப்படி வருதுன்னு. பாத்திரத்தில் ஒரு துளியும் ஒட்டாதுங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து பாத்திரத்தில் மைசூர் பா தட்டில் வந்து ஊற்றிக்கலாங்க. போதுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், இதில் நம்ம கொட்டி டக்குன்னு இதை விரவி விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இடத்துல சேர்த்தி நம்ம நல்லா அமுத்தி விட்டுறலாங்க. டக்குன்னு பண்ணிடணுங்க, இல்லைன்னா உதிரி உதிரியாக ஆயிருங்க. பாருங்கள், இப்போ நல்லா இப்படி சமமாக நல்லா டைட்டாக அமுத்தி விட்டுட்டு நம்ம கத்தி எடுத்து பீஸ் போட்டுக்கலாங்க. நம்ம தேவைக்கேற்ப எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க.
அதே மாதிரி இந்த பக்கமும் திருப்பி நம்ம வெட்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், பீஸ் போட்டு வச்சாச்சுங்க. ஒரு சூடு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆறட்டுங்க இதில் இருக்கிற சூடு. அதுக்கப்புறமா நம்ம எடுக்கலாங்க. வெளியே எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் சூடானதையும் நம்ம இது ஈய பாத்திரங்கனால கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்குங்க. இந்த பகுதி கொஞ்சம் இப்படி விரிச்சு விட்டிங்கன்னா விரிஞ்சு கொடுத்து பாருங்கள், சந்து இடவெளி கிடச்சிருக்கு. பார்த்தா தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஈஸியாக உங்களுக்கு வந்துடுங்க. எடுத்து விட்டுட்டு ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லைன்னா பட்டர் பேப்பரோ இல்லை இந்த மாதிரி ஒரு சீட்டோ ஏதோ ஒன்று வச்சுங்க. நம்ம இப்படி நல்லா இறுக்கி பிடிச்சிட்டு இப்படி சூப்பராக கமுத்துங்க. கமுத்துனிங்கன்னா ஈஸியாக நம்ம எடுத்தோம்னா அப்படியே வந்துடுங்க பருப்பி. பாருங்கள், திருப்பி கவரோட நான் அந்த பாத்திரத்துலேயே எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ இது நம்ம தனித்தனியாக எடுத்தோம்னா பிளேட்டில் வச்சுக்கலாங்களா அப்படியே. பாருங்க, தனித்தனியாக இப்படி பருப்பி பாருங்கள், எல்லாத்தையும் இப்படி தனித்தனியாக டக்குன்னு நம்ம அந்த கோடு போட்டுக்கிற இடத்துல இப்படி இது பண்ணிங்கன்னா பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடுங்க. நம்ம எடுத்து ஈஸியாக ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சு குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கலாங்க. இவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப சிம்பிள் தாங்க. பயப்படவே வேண்டியது இல்லைங்க. தேங்காய் பருப்பி போடுறதுக்கு நம்மளுக்கு தேங்காய் பருப்பி ரெடிங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.